வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம என்ன கண்டென்ட் பேச போகிறோம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இந்த வீடியோ மார்வல் ஃபேன்ஸுக்கானது. ஏன் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, spiderman படத்தோட அடுத்த பாகம் ஃபோர்த் பார்ட் எப்படா வரும் அப்படின்ட்டு நம்ம வருஷ கணக்கில் வெயிட் பண்ணிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட spiderman நோவே ஹோம் எப்போ வந்துச்சு? ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சு. ஏன்னா spiderman ஃபோருக்கு வந்து எந்த தகவலும் வரமாட்டேங்குதே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கையில் கடைசியாக எனக்கு தெரிஞ்ச ஒரு தகவல் வந்துச்சு. அதாவது டைரக்டர் ஜோன் வாட்ஸ் அவர் தான் இதுக்கு முன்னாடி spiderman மூணு பார்ட்டையும் வந்து டைரக்ட் பண்ணார். அவருக்கும் மார்வல் ஸ்டுடியோஸ்க்கும் என்ன பஞ்சாயத்துன்னு தெரில, அவர் வெளில போயிட்டாரு. இனிமேல் ஃபோர்த்து பார்ட்டை வந்து வேற ஒருத்தர் டைரக்ட் பண்ண போகிறதா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ புதுசாக ஒரு தகவல் வர பரவிக்கிட்டு இருக்கு. அதாவது spiderman ஃபோரும் வந்து மல்டிவர்ஸை சார்ந்த ஒரு கதை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இது வந்து ஹாப்பியான நியூஸ் தானே அப்படின்னு நான் நினச்சி உள்ளே போய் செக் பண்ணி பார்த்தா எல்லா ஃபேன்ஸும் வந்து ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டோட திரும்பவும் மல்டிவர்ஸா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் சோனி மார்வல்லாம் போட்டு திட்டி கழுவி ஊற்றிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து கொஞ்சம் ஓஜி spiderman லாம் வருவாங்க உள்ள, ஆண்ட்ரூ கார்ஃபீல்ட் வருவார், டோபி மக்வேர் வருவார் அப்படின்ட்டு நமக்கு பிடிச்ச மூணு spiderman உம் வந்து இன்னும் நல்ல ஸ்க்ரீன் டைமோட வந்தாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா எல்லாரும் மல்டிவர்ஸ் போர் அடிச்சு போய் எப்படா அதை நிப்பாட்டுவீங்க, வேற ஏதாவது கான்செப்டுக்குள்ள போங்கடா, முன்னாடி ஃபேஸ் ஒன்ல இருந்துச்சு மார்வல், அந்த மாதிரி ஏதாவது புது கான்செப்டுக்குள்ள போங்க, அடுத்த கான்செப்டுக்குள்ள போங்க, அடாப்ட் பண்றதுக்கு உங்களுக்கு ஒன்றும் சோர்ஸா இல்லை அப்படிங்கிற மாதிரி கழுவி ஊற்றிட்டு இருந்தாங்க. பட் யோசிச்சு பார்த்தா அதுவும் கொஞ்சம் சரிதான் தோணுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து மல்டிவர்ஸ்ல வந்த படங்கள்ல எனக்கு தெரிஞ்சு மார்வல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடின படங்கள், கிரிட்டிக்கலையும் வந்து மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இரண்டே படங்கள் எனக்கு தெரிஞ்சு spiderman நோவே ஹோம், அப்புறம் வந்து டெட்பூல் அண்ட் உல்வரின் தான். அதுலேயுமே என்ன சொல்றாங்கன்னா, இந்த spiderman நோவே ஹோமும் சரி, அப்புறம் டெட்பூல் அண்ட் உல்வரினும் சரி, ரொம்ப ஃபேன் சர்வீஸ் கேமியோஸ்லேயே வந்து ஓட்டிட்டாங்க, கதையா பெருசாக இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் குற்றச்சாட்டும் வச்சாங்க தான். அது இல்லைன்னு சொல்லலை. பட் பட் என்னதான் குற்றச்சாட்டு வச்சாலும் நம்மளை என்டர்டெயின் பண்ணுற ஃபேக்டரில் நமக்கு ஃபேன் சர்வீஸ் ஏன் கொடுத்தாங்களே அவங்க, இந்த மல்டிவர்ஸ் ஆஃப் மேட்னஸ் இருக்குல்ல டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச், அது அதுக்கப்புறம் வாண்டா விஷன், இன்னும் என்னென்னமோ மல்டிவர்ஸ் கான்செப்ட்ல வந்து குவாண்டமேனியா, இதுல எதுவுமே வந்து நம்மளை சாட்டிஸ்ஃபை பண்ணல. அப்படி இருக்கிறதுக்கு பேசாம நம்ம இப்படியே இருந்துட்டு போயிடலாமே அப்படிங்கிற மைண்ட் செட்ல நான் உள்ள வந்து பார்த்தா இவங்களுக்கு வந்து மல்டிவர்ஸுங்கிற கான்செப்டே வந்து போர் அடிச்சிச்சுன்னு தான் நினைக்கிறேன். இந்த மல்டிவர்ஸுங்கிற கான்செப்ட்ல தான் வந்து spiderman அனிமேட்டட் ஃபிலிம் இருக்குல்ல, இந்த spiderman into spider verse, அப்புறம் spiderman across spider verse, இதெல்லாம் வந்து பார்த்துட்டாங்க போல. போர் அடிச்சு போய் இனிமேல் மல்டிவர்ஸே போதும்டா சாமி, நிப்பாட்டிட்டு அடுத்த ஃபேஸுக்கு ஒழுங்கா போங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நிறைய ஃபேன்ஸ் வந்து கதறிட்டு இருந்தாங்க. அதுலேயும் வந்து spiderman ஐ வந்து நிறைய வருஷம்ல பார்க்கணும்னு நம்ம ஆசைப்படுவோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா சிம்பையாட்டை வந்து அவரை பிடிச்சி அவர் ஒரு வெனமா சுற்றிட்டு இருப்பார்ல, இது வந்து எல்லா spiderman நீங்கள் அனிமேட்டட் சீரீஸில் கூட பார்க்கலாம், அந்த மாதிரி ஏதாவது வரும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில திரும்பவும் வந்து மல்டிவர்ஸ் பற்றின ஒரு படம் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு சலிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ட்விட்டரில் நான் பார்த்தேன். இந்த ஒப்பீனியன்ஸ் எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் ஆமால அப்படிங்கிற மாதிரி எனக்கே தோணுச்சு. சரி, வெளிநாட்டு ஃபேன்ஸ் மட்டும் தான் அப்படி இருக்காங்களா என்னங்கிறது நமக்கு தெரியல. கூடுதல் தகவலாக வந்து naruto ஃபேன்ஸுக்கு வந்து இந்த தகவல். நேற்று வந்து கிராண்ட் ரெக்ஸ் அப்படிங்கிற ஒரு சினிமா ஹால், சினிமா தியேட்டர்னு சொல்லலாம், அந்த ஃபேமஸான ஒரு தியேட்டரில் வந்து மசாஷி கிஷிமோட்டோ, அதாவது naruto மாங்கா, naruto காமிக்ஸோட ஆத்தர் இருக்கார்ல, அவர் வந்து வந்திருக்காரு. வந்துட்டு பெரிய ஃபேன்ஸ் மீட்லாம் நடந்துச்சு, நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் ரசிகர்கள் வந்து நிறைய கேள்விகள் கேட்டாங்க. அதில் வந்து குறிப்பாக வந்து இந்த மாதிரி அடுத்ததாக ஒர்க் பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க.
அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் ஃபேமிலி டைமை வந்து நான் ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், மேபி நான் அடுத்து ஒர்க் பண்ணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி டீஸ் பண்ணி விட்டுருக்காரு. நிறைய ஃபேன்ஸ் வந்து இது naruto-க்கு ரிலேட்டடாக பொருட்டோ மாதிரி வேறு ஏதாவது இருக்குமோ, இல்லை ப்ரீக்வல் ஸ்டோரியாக இருக்குமோ, naruto-வுக்கு naruto-வோட அப்பாவோட கதையாக இருக்குமோ அப்படின்ட்டுலாம் வந்து கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. பொருட்டோ வந்து ஆல்ரெடி ஒரு நெகட்டிவான ஒரு வைப்பில் தான் போய்கிட்டு இருக்குங்கிறப்போ திரும்பவும் வந்து naruto-வை தொட்டு அந்த ஃபர்னிச்சரை இன்னும் டேமேஜ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. ஃப்ரெஷ்ஷாக ஏதாவது புதுசாக ஆரம்பிச்சாருன்னா நல்லா தான் இருக்கும். naruto-வோட சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும்னு நான் சொல்லுவேன். இருந்தாலும் இந்த பொருட்டோவில் காட்டின மாதிரி ரொம்ப டம்மியாக காட்டாமல் கொஞ்சம் நல்லா ப்ராப்பராக பண்ணால் நல்லா இருக்கும்னு தோணுது. ஓகே, இப்போ இந்த spiderman நியூஸுக்கு வருவோம். இதில் வந்து இந்த Multiverse கான்செப்ட் வந்து நிறைய ஃபாரினர்ஸுக்கு வந்து ஃபாரின் எம்சியூ ஃபேன்ஸுக்கோ spiderman ஃபேன்ஸுக்கோ வந்து போர் அடிக்குதுன்னு சொல்றாங்கல்ல, போதும்டா எப்பா நிப்பாட்டுங்கன்னு சொல்றாங்கல்ல, இதே மாதிரி நம்ம உள்ளூர் எம்சியூ ஃபேன்ஸான spiderman ஃபேன்ஸான உங்களுக்கும் வந்து எதுவும் போர் அடிக்குதா? Multiverse போதுமா? அதெல்லாம் பரவாயில்ல, மல்டிவர்ஸ்ல நாங்கள் டோபி மக்வேர் அப்புறம் ஆண்ட்ரூ கார்ஃபீல்டு இவங்கெல்லாம் பார்த்தாலே போதும், எங்கள் மல்டிவர்ஸை நீங்கள் எத்தனை நாள் வேணா ஓட்டுங்க, நாங்கள் பார்ப்போம் அப்படி இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை காமிக்லேயோ இல்லை அனிமேட்டட் ஷோஸ்லேயோ மார்வலால் மல்டிவர்ஸை வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக புல் ஆஃப் பண்ண முடிஞ்சுச்சு. அது ஏன் மூவிஸில் நிறைய இடத்துல ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிற ரீசன்ஸையும் சொல்லுங்கள். அதை வச்சு ஒரு வீடியோ பண்ணிடலாம். ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். உங்களை வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.